அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. எங்களுடைய ரெசிபி இன்றைக்கு இறால் நாங்கள் செய்ய போகிறோம். என்ன நெக்கெட்ஸ் செய்ய போகிறோம், இறால் நெக்கெட்ஸ். அதோட வந்து கடலையை வச்சு ஹம்மூஸ், முட்டையை வச்சு வந்து சோஸ், சிப்ஸ், உருளைக்கிழங்கு வச்சு சிப்ஸ் செய்ய போகிறோம்.
நல்லா எடுத்து தள்ளி பிள்ளை நம்மட கையை எடுக்காமல் இந்த பக்கம் கொண்டு.
முதல்ல இறாலை சுத்தம் பண்ணுவோம். இறாலை சுத்தம் பண்ணும்போது இது பெரிய இறால் தானே, தலை நல்ல பெருசாக தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், தலையோட ஓட்டை மட்டும் நல்லா கழட்டி விட்டு போட்டு அதில் பல்லையும் கழட்டிட்டு மீசையையும் நல்லா வெட்டி விட்டுவிட்டு இறாலை வந்து வால் பக்கம் இந்த நுனியை நம்ம பிக்கக்கூடாது.
கருவாடு தீயுது,
அதில் ஒரு இஞ்சி மட்டும் ஒரு இடம் இருக்கும், அதை அப்படியே விட்டுறணும்.
கருவாடு தீயுது தள்ளி பிள்ளை.
ஏன்னா நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு அதுதான் நல்லா வசதியாக இருக்கும்.
ம்.
இது வந்து பாருங்கள், இது வந்து இறால்ற தலைக்குள்ளே இருக்கிற அந்த ஊற்றியை நல்லா பிடுங்கி எடுத்துடணும் நம்ம. இது வந்து பல், இது மட்டும்தான் நல்லா ஸ்ட்ராங்கான பல். அது நம்ம அதை எடுக்காமல் பொரிச்சிட்டோம்னு சொன்னால் சாப்பிட்டுக்க மாட்டோம், சாப்பிடும்போது கடிப்படும் கல் மாதிரி.
ம்.
அதனால் அதை எடுத்துட்டோம்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக ருசியாக இருக்கும். இறாலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இதில் இப்போ வந்து நான் ஒரு லெமன் பாதி ஒன்றை புழிஞ்சு விட்டுட்டு அதிலே வந்து உப்பையும் போட்டு, உப்பு மிச்சம் போட தேவையில்லை, தேவையான அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு போட்டு அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா கலக்கணும். தண்ணி ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. நம்ம உப்பை கலக்கிட்டு எப்படி தண்ணி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துடணும். இப்போ இறாலை வந்து குறுக்கால நம்ம கீறு போடணும். அப்போ தான் அந்த இறாலை வந்து நிமித்தணும், நேராக இருக்கிற மாதிரி நல்லா நிமித்தணும். இது போட்டில் வச்சு கட் பண்ணால் நல்லா கட் பண்ணலாம். இது கேமரா பிடிக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை, அது மொபைல் தானே. ஒரு இடத்துல வச்சாலும் சூம் பண்ணி எடுத்து காட்டுற அளவுக்கு வசதியாக இல்லை எனக்கு. அதனால் நான் இந்த கையில் வச்சு கீறு போட்டுக்கேன். எல்லா இறாலையும் அதே மாதிரி தான் கீறு போடணும்.
சைக்கிள் அடிக்கிற பறவையில் சைடாக உங்களுக்கு நேராக வந்தால் யூடியூப் வீடியோ சரியா.
உங்களுக்கு சும்மா இந்த சாம்பிள் காட்டிருக்கிறேன் எப்படி கீறு போடுறேன்னு சொல்லி. நல்லா தண்ணி வடிக்கக்கூடிய ஒரு கூடையில் எல்லாத்தையும் நல்லா அடுக்கி வச்சிடணும். ஒரு 5-10 நிமிஷம் வச்சுடுங்க, தண்ணி வடிகட்டும். தண்ணியோட இருந்தால் நம்ம போடுற மசாலா ஒன்றும் பிடிபடாது.
பல்லெல்லாம் பிடிக்கப்பட்ட
அதே தண்ணியில் இந்த இறால்ற தலையும் போட்டு புரட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் 2 முட்டை, அந்த முட்டையில் வந்து வெள்ளை கருவை மட்டும்தான் நாங்கள் எடுப்போம்.
மஞ்சள் முட்டையை போடக்கூடாது. மஞ்சள் முட்டையை போட்டு நம்ம இந்த பிஸ்கட் தூள் அதுக்கு பெரட்டும் போது நம்ம பொரிக்கக்குள்ளே பிரிஞ்சு வந்துடும். இறாலில் எதுவும் ஒட்டிகிட்டு இருக்காது. மசாலாவும் நிறைய நீங்கள் போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாம் இந்த சீனி கரண்டி இருக்குது தானே, தேக்கரண்டி, அதால் நான் அரை அரை கரண்டி தான் போட்டுக்கிறேன். நச்சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, மஞ்சள் தூள், கொச்சிக்காய் தூள் அவ்வளவு தான் நான் போட்டுக்கிறேன். அதை நல்லா பிரட்டியாச்சு. இது வந்து பக்சம் பவுடர்னா பிஸ்கட் தூள், கட்லிஸ்கெல்லாம் போடுவோம்ல அந்த தூள் இது. முட்டையை நல்லா அடித்து எடுத்துடணும். அப்போ தான் அந்த 1 கிலோ இறாலுக்கு அந்த 2 முட்டையும் போதுமான அளவுக்கு வரும். முட்டை நல்லா பீட் பண்ணி பண்ணலாட்டி உங்களுக்கு அந்த 2 முட்டை போதும். நல்லா அமர்த்தி அமர்த்தி கொடுக்கணும். சும்மா போட்டதும் எடுத்துடக்கூடாது. நல்லா அமர்த்தி அமர்த்தி அதில் நல்லா அப்ளை பண்ணிடணும். இறால் பொரிகிறதுக்கு மிச்ச நேரமெல்லாம் தேவையில்லை. சீக்கிரமாக கொஞ்சம் செவந்து வந்துடும். அது கொஞ்சம் லேட் ஆகிட்டோம்னு சொன்னால் கருப்பு கொடுத்துரும். அவ்வளோ நிதானமாக பொரித்து எனக்கு கொஞ்சம் கருவின மாதிரி தான் போயிருச்சு. ஃபுல்லாக எல்லா இறாலையும் பிஸ்கெட் பவுடரில் பிரட்டுறதை காட்டினா ரொம்ப வீடியோ நீடிச்சிட்டு போகும். நான் சாம்பிளுக்கு உங்களுக்கு 2-3 மட்டும் இதில் போட்டு காட்டுறேன். அதே மாதிரி தான் எல்லா இறாலுக்கும் போடணும். இதே மாதிரி மீற முட்டையில் நம்ம என்ன செய்யணும், இறால்ற தலையும் போட்டு பிரட்டி அதையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கணும்.
இறால்ற தலை எல்லாத்தையும் இப்போ இதை பிரட்டுவோம். இதை பிரட்டி இது ஒரு சின்ன பிளேட்டில் வேறு எடுத்துக்கொள்ளணும். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த இறால்ற தலை. ஒரு இந்த முள் மாதிரி குத்தும், அந்த கடிபடும் கல் மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நல்லா சாஃப்டியாக நல்லா இருக்கும். பொரித்து சாப்பிட நல்லா இருக்கும். ஆனால் அதை கழுவுறத்தை மட்டும் நல்லா திறமையாக கழுவி எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்படி பொரித்து தின்னாலும் சாப்பிட சூப்பராக இருக்கும். தேங்காய் சம்பல் செய்யும்போது கூட உங்களுக்கு இதை போட்டு செய்யலாம். நல்லா முருவை பொரிச்சிட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதில் தேங்காயில் போட்டும் சம்பல் செஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கணும் நம்ம அடுப்பை. நாலு முட்டை அவிய போட போகிறேன். அது சோஸ் செய்கிறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம கடையில் வாங்குறதையும் விட சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற சோஸ் நல்லா இருக்கும். இறால் சீக்கிரமாக பொரிஞ்சிரும். இதை அடுத்த சைடுக்கு பிரட்டி போட்டுக்கிறேன், பொரிஞ்சிரும். ஒவ்வொரு தரம் பொரிஞ்சதுக்கு பிறகும் நம்ம ஒரு நெட்டை ஒன்று வச்சு சல்லடை ஒன்று வச்சு எண்ணெயை வடிச்சிடணும். வடித்து போட்டு திரும்ப போடணும். என்ன அதே எண்ணெய்க்குள்ளே திரும்ப திரும்ப போட்டோம்னு சொன்னால் அந்த அதில் பிஸ்கெட் தூளெல்லாம் அதில் எண்ணெயில் இருக்கும். அப்போ நம்ம திரும்ப போடக்குள்ள அது கருகி போய்த்துரும். நம்மளுக்கு எல்லாம் ஒரே நேரத்துக்கு வராது. எண்ணெயும் கருகுன வாசம் அடிக்கும். இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு தரம் போடும்போதும் நல்லா இருக்கும். புதுசாக பொரிக்கிற மாதிரி சிப்ஸு செய்ய போகிறேன். சிப்ஸு வெட்டுறத உங்களுக்கு காட்ட முடியலை, ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப நீளமாக போயிட்டு நான் போட்டுக்க மாட்டோம்.
இந்த மாதிரி பொளந்து போட்டு மெலிசு மெலிசாக அரிஞ்சால் சரி, மிச்சம் மெலிசாக அரியக்கூடாது. ஒரு அரை இன்ச் தடிப்பத்தில் நம்ம இந்த சிப்ஸை வெட்டி எடுக்கணும். இதை இப்போ பிடிச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாடையாக உடையிற மாதிரி இருக்கணும். முக்கால் வேகல் அரிக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நல்லா அப்படி கொஞ்சம் நேரம் கொதித்த உடனே ஒரு நிமிஷம் கொதித்த உடனே நம்ம சிப்ஸை வடிச்சிடணும்.
ஏற்கனவே திறந்தா இருக்கு. சொல்றீங்களா நீங்க?
இறாலெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். இது வந்து இறால்ற தலை. சிப்ஸ் பொரிக்கிறதுக்கு இப்போ எண்ணெய் வச்சிருக்கிறேன். அந்த சூடாக வரைக்கும் நம்ம வேறு வேலை ஒன்று பார்ப்போம். சோஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லி இது வந்து பெப்பர் போட்டுக்கிறேன், மிளகுத்தூள். வினாகர் வந்து ஒரு கோட்டர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கொள்ளுங்க. புளிப்பாக கொஞ்சம் அப்படி வேணும்னு சொன்னால் வினாகர் கோட்டர் போடுங்க. அதை விட புளிப்பு தேவையில்லை அவ்வளோக்குன்னு சொன்னால் கொஞ்சம் குறைய போட்டுக்கொள்ளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒயிலும் வந்து கோட்டர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கோட்டர் போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னு சொன்னால் குறைச்சி கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுதான் அந்த 4 முட்டைக்கு லிமிட். அப்போ தான் அது வந்து கிரைண்டர் நல்லா சுற்றும். பூண்டு ஒரு 4 போட்டிருக்கிறேன். உப்பு இந்த லிமிட்டில் போட்டால் தான் உங்களுக்கு சோஸ் கரெக்டான லிமிட்டுக்கு கொண்டு தரும், க்ரீம் மாதிரி. சோஸ் பார்த்தீங்களா, அரைச்சி எடுத்துட்டேன் முட்டையை. இப்போ வந்து கடலை செய்ய போகிறேன். கடலை வந்து ஹம்முஸ் செய்வோம். சோஸ் மாதிரி தான், ஆனால் இது நல்லா இருக்கும். அதையும் இதுவும் ரெண்டும் நல்லா தான் இருக்கும், ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்கும். பாதி லெமன் போடுங்க, ஒரு டின்னுக்கு பாதி லெமன். நல்லா புளியாக வேணும்னு சொன்னால் ஒரு லெமன் கூட போடலாம். பூண்டு கோட்ரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் அந்த எண்ணெய் எடுத்து அதே கிளாஸால் தான் கோட்ரு கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றுறேன். 1/4 கப். உப்பு தேவையான அளவுக்கு போடுங்க. கடையில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அது இல்லாமல் கொஞ்சம் உப்பு போட்டும் இந்த அரைச்சி எடுத்துட்டேன்.
இது வந்து நம்ம ஒரு டிஷ் மாதிரி சரிக்கட்டியும் வைக்கலாம். நான் டிஷ் மாதிரி சரிக்கட்டலை, நான் வேறு வேறையாக தனித்தனியாக வச்சுக்கேன். இது வந்து செய்தூன் எண்ணெய், ஒலிவ் ஆயில் நல்லா இருக்குது. இறால், இது வந்து தலை, சிப்ஸு, அது வந்து சோஸ், கடலை.